ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது வெறும் 14 வயது நிரம்பிய சிறுவர் ஒருவர் அடித்த சதத்தின் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீரரே அவங்க மீது தற்போது ஈகோ பிரச்சனையினால் தற்போது அவங்க சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி தற்போது பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் குஜராத் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங் பண்ண குஜராத் 204 ரன்களை வந்து குவிச்சாங்க. மிக அதிகமான இந்த ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணலை அப்படின்னா ஆர்ஆர் இந்த ஐபிஎல் தொடரில் இருந்து வெளியேறக்கூடிய ஒரு முதல் அணியாக வந்து மாறியிருப்பாங்க. ஆனால் அந்த அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக வைபவ் சூரியவன்ஷி அப்படின்ற 14 வயது நிரம்பிய சிறுவனும் ஜெய்ஸ்வால் அவர்களும் களமிறங்கினாங்க. முதல் பந்தில் இருந்த இந்த ஜோடி அதிரடியாக விளையாண்டாங்க. அதுலேயும் வைபவ் சூரியவன்ஷி நாலாபுரமும் பந்துக சிக்ஸருக்கும் பவுண்டரிக்கும் பறக்க விட வெறும் 35 பந்துகளில் சதம் விளாசி அனைவருடைய கவனத்தையும் திருப்பினாங்க. இதன் மூலமாக இந்த ஒரு மெகா டார்கெட்டை வெறும் 15.5 ஓவர்கள்லேயே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சேஸ் பண்ணி வரலாறு படைச்சிருக்காங்க. மிக குறைவான ஓவரில் சேஸ் பண்ணப்பட்ட மிக அதிகமான ஸ்கோர் அப்படின்ற ஒரு ரெக்கார்டு இந்த ஒரு போட்டியில் தற்போது உருவாக்கப்பட்டிருக்கு. 14 வயது மட்டுமே நிரம்பிய இந்த ஒரு சிறுவர் அடித்த ஒரு சதம் தற்போது கிரிக்கெட் வரலாற்றில் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கக்கூடிய நிலைமையில அனைத்து முன்னாள் வீரர்கள் மற்றும் தற்போதைய வீரர்கள் அனைவருமே சூரியவன்ஷி அவர்களை பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிய எதிரணியான குஜராத் அணி கேப்டன் SUBHMAN GILL அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த 14 வயது வீரர் சூரியவன்ஷி அவர்களை முழு மனதாக அவங்க பாராட்டாமல் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் கீழே இந்த ஒரு இன்னிங்ஸ் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஈகோவாக பேசிய விதம் தான் தற்போது அனைவரையும் எரிச்சலடைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் SUBHMAN GILL அவர்கள் பேசின அந்த ஒரு செய்தி தான் தற்போது மிக வேகமாக பரவி SUBHMAN GILL அவர்களை பலரும் தற்போது விளாசி கொண்டிருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்திய அணி முன்னாள் வீரரான அஜய் ஜடேஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது இந்திய அணியின் முக்கியமான வீரர்களாக இருக்கக்கூடிய யசஸ்வி ஜெய்ஸ்வால், SUBHMAN GILL போன்ற வீரர்கள் இளம் வீரராக இருக்கும்போதே தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி தற்போது ஒரு முக்கியமான வீரராக அணிக்கு உயர்ந்து நிற்கிறாங்க. அதுபோல தான் சூரியவன்ஷி அவர்களும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி சதம் விளாசி அனைவருடைய கவனத்தையும் திருப்பியிருக்காங்க. வெறும் 14 வயதில் இவங்க விளாசிய சதம் பார்த்தீங்கன்னா அனைவராலும் நம்ப முடியாத வகையில் ரொம்பவே அற்புதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை முழு மனதோடு பாராட்டாமல் SUBHMAN GILL அவர்கள் ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக இந்த ஒரு இன்னிங்ஸை அவங்க விளையாடிட்டாங்க அப்படின்னு சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு அஜய் ஜடேஜா பேசியிருக்காங்க. இதில் இருந்து தனக்கு இந்திய அணியில் இருக்கக்கூடிய இடம் வைபவ் சூரியவன்ஷி அவர்களால் பறிபோய் விடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் SUBHMAN GILL அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி தற்போது பார்த்தீங்கன்னா அஜய் ஜடேஜா அவர்கள் ரொம்பவே காட்டமாக SUBHMAN GILL அவர்களுக்கு பதிலடியை கொடுத்துருக்காங்க. SUBHMAN GILL அவர்களுடைய அந்த ஒரு பேட்டிக்கு பிறகு ரசிகர்கள் பல பேருமே சூரியவன்ஷி அவர்களுக்கு ஆதரவாகவும் கில் அவர்களுக்கு எதிராகவும் தங்களுடைய கருத்துக்களை தற்போது வெளிப்படுத்தி கொண்டு இருக்காங்க. என்னதான் ஒரு சிறந்த வீரராக இருந்தாலுமே மற்ற ஒரு திறமையான வீரரை முழு மனதோடு பாராட்டுவதற்கு எப்போதுமே ஒரு நல்ல மனது வேண்டும் அப்படின்னு தற்போது பலருமே SUBHMAN GILL அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.